சங்கீதம் எழுவத்தி நாலாவது அதிகாரம் மஸ்கில் என்னும் ஆசாப்பின் போதக சங்கீதம் தேவனே நிறங்களை என்றென்றைக்கும் ஏன் தள்ளிவிடுகிறீர் உமது மேய்ச்சலின் ஆடுகள் மேல் உமது கோபம் ஏன் புகைகிறது நீர் பூர்வ காலத்தில் சம்பாதித்த உமது சபையையும் நீர் மீட்டு கொண்ட உமது சுதந்திரமான கோத்திரத்தையும் நீர் வாசமாய் இருந்த சீயன் பருவதத்தையும் தருளும் நெடுகாலமாய் பாலா கிடக்கிற ஸ்தலங்களிலே உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்திலே சத்துரு அனைத்தையும் கெடுத்து போட்டான் உம்முடைய சத்துருக்கள் உம்முடைய ஆலயத்திற்குள்ளே கெட்சித்து தங்கள் கொடிகளை அடையாளமாக நாட்டுகிறார்கள் கோடாரிகளை ஓங்கி சோலையிலே மரங்களை வெட்டுகிறவன் பெயர் பெற்றவனானான் ஆனான் இப்பொழுதோ அவர்கள் அதன் முழுவதையும் வாட்சிகளாலும் சம்பட்டிகளாலும் தகர்த்து போடுகிறார்கள் அக்கினி கீரையாக்கி உமது நாமத்தின் வாசஸ்தலத்தை தரை மட்டும் இடித்து அசுத்தப்படுத்தினார்கள் அவர்களை ஏகமாய் நீர்த்துளி ஆக்குவோம் என்று தங்கள் இருதயத்தில் சொல்லி தேசத்தில் உள்ள ஆலயங்களை எல்லாம் சுட்டரித்து போட்டார்கள் எங்களுக்கு இருந்த அடையாளங்களையும் காணும்

பிளந்துவிட்டீர் மகா நதிகளை படைத்தீர் கோடை காலத்தையும் மதியின ஜனங்கள் உமது நாமத்தை தூஷித்ததையும் நினைத்துக் கொள்ளும் உமது காட்டுப்புறாவின் ஆத்மாவை துஷ்டருடைய கூட்டத்திற்கு ஒப்புக்கொடாதையும் உமது ஏழைகளின் கூட்டத்தை என்றைக்கும் மறவாதையும் உம்முடைய உடன்படிக்கை நினைத்தருளும் பூமியின் இருளான இடங்களில் கொடுமையுள்ள குடியிருப்புகளால் நிறைந்திருக்கிறது துன்பப்பட்டவன் வெக்கத்தோடு திரும்ப விடாதிரும் சிறுமையும் எளிமையுமானவன் உமது நாமத்தை துதிக்கும்படி செய்யும் தேவனை எழுந்தருளும் உமக்காக நீரை வளக்காடும் மதியின நாளை நாடோறும் உமக்கு வரும் நீந்தையை நினைத்து கொள்ளும் உம்முடைய சத்துருக்களின் ஆரவாரத்தை மறவாதையும் உமக்கு விரோதமாய் எலும்புகிறவர்களின் அமளி எப்பொழுதும் அதிகரிக்கிறது